விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11ல் ஒரு கண்டஸ்டன்ட் தான் saranraj அவர்கள். இவர் வந்து கூடிய சீக்கிரமே வந்து அந்த ஃபினாலே ரவுண்ட்குள்ளே போகணும் அப்படின்றது தான் வந்து ரசிகர்களுடைய விருப்பம். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதில் எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் சித்தப்பா சித்தப்பான்னு அந்த இன்டர்வியூவில் முக்கால்வாசி அவங்க சித்தப்பாவை பற்றி தான் வந்து பேசியிருப்பாங்க. அந்த சித்தப்பா சித்தப்பான்னு வந்து சொல்கிறவங்க வந்துட்டு அவரோட உயிர் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. நான் இந்த அளவுக்கு இப்போ இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் சித்தப்பா தான். என்னோட எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கிறது என் சித்தப்பா கிட்ட மட்டும்தான். என் அம்மா வயிற்றுல நான் வந்து பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட என் சித்தப்பா என் கூட இருக்காரு, என் சித்தப்பா இருக்கிற குடும்பத்தில் நான் பிறந்திருக்கேன்னு சொல்கிறது தான் நான் வந்து பெருசாக நினைக்கிறேன், பெருமையாக நினைக்கிறேன். அந்த அளவுக்கு என் சித்தப்பா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இன்னும் சொல்லணும்னா, அந்த இறைவன் கொடுத்த இந்த ஒரு குரல் வந்து எந்த அளவுக்கு நான் பெருசாக நினைக்கிறேனோ அதை விட பெருசாக என் சித்தப்பாவை நான் வந்து நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல நான் வந்து வச்சுருக்கேன். என் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்துக்குமே காரணம் என் சித்தப்பா தான். இப்போ நான் வந்து நிற்கிற இடத்திற்கும் என் சித்தப்பா தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.